இனிய மாலை வணக்கம். நாளைக்கு காலையில் ப்ரீமியர் ஆனாலும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது இப்போது பாரம்பரிய உணவு வகைகள், கிராமிய மணம் கமழும் ஒரு ரெசிபீஸு. அதில் முக்கியமான ஒரு ஸ்வீட் ஐட்டம், நல்ல ஹெல்த்தியான ஒரு ஐட்டம் வந்து இது வந்து கஞ்சி மாவு இல்லை சத்து மாவுன்னு சொல்லுவாங்க. கேழ்வரகெல்லாம் போட்டு அரைச்சது. ஊர்லேருந்து நான் அரைச்சி எடுத்துன்னு வந்தது. அரைச்சி கொடுத்த என் பிரதர் ஒய்ஃப்க்கு thanks. இது வந்து நம்ம ஒரு பங்கு சின்னதால் எடுத்துட்டோம்னா பெருசால ஒரு பங்கு வந்து நமக்கு சர்க்கரை வேணும். அதாவது இந்த குட்டி கப்பால் நான் வந்து கஞ்சி மாவு எடுத்துன்னு இருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப் வந்து சர்க்கரை, உடைச்ச முந்திரி பருப்பு, நல்லா ஒரு 2 குட்டி டேபிள் ஸ்பூன் ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து இது வெண்ணெயை காய்ச்சி அந்த நெய் வாசனையோடையே புதுசாக காய்ச்சின நெய்யில் பிடிச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் இது. ஸ்நாக் பாக்ஸில் கூட நீங்கள் லஞ்ச் பேக்கில் வச்சு அனுப்பலாம். வாங்க நெய் காய்ச்சிட்டு இது எப்படி ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். இந்த கஞ்சி மாவு ஃபர்ஸ்ட் இந்த சர்க்கரையை போட்டு மிக்சியில் சுற்றிக்கோங்க. அதே மிக்சர் ஜார்லேயே கஞ்சி மாவையும் ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா உருக்கி காய்ச்சின நெய்யை சுட சுட இதில் விட்டு நம்ம வந்து பிடிச்சிடலாம். நான் முந்திரி பருப்பையும் இதுலேயே போட்டு அரைச்சிடுவேன். என் டாட்டர் வந்து கொஞ்சம் அந்த நட்ஸு வந்து ப்ராமினெண்ட்டாக இருந்தால் ப்ரிஃபர் பண்ண மாட்டா. பசங்க வீட்டில் இருக்கிறவங்க வீட்டுக்காரங்க அவங்களுக்கு என்ன டேஸ்ட்டோ அது மாதிரி சமைச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பட் என் சன் வந்து இந்த க்ரன்ச்சி எக்ஸ்பெக்ட் பண்ணுவான். ஸோ யாருக்கு பண்ணுறோமோ அவங்கள ஒட்டி நான் வந்து வீட்டில் பண்ணுறது என்னோட ஒரு சின்ன ஒரு மெத்தடு. ஸோ நெய்யை காய்ச்சிட்டு நம்ம பார்க்கலாம். புதுசாக காய்ச்சின நெய்யில் பண்ணலாம். இது நெய்வேத்தியத்துக்கு கூட இந்த உருண்டை வந்து நீங்கள் வைக்கலாம். வாங்க நெய் காய்ச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இதை ஃபர்ஸ்ட்டு சர்க்கரையை வந்து மிக்சர் ஜாரில் போட்டுக்கோங்க. இதை ஒரு பொடி பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் கஞ்சி மாவு இந்த சர்க்கரை கூடியே முந்திரி பருப்பையும் போட்டுருங்க. இதை ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் இந்த ஏலக்காய் இந்த கஞ்சி மாவு போட்டு கலந்து பிடிக்க வேண்டியதான். இது பாருங்கள், இது மாதிரி சன்னமாக வந்து பொடியணும். இப்போ இதோட இதையும் ஏலக்காயும் சேர்த்து பொடிச்சிக்கலாம். இந்த ஏலக்காய் இதுலேயே போட்டுருங்க. ரெண்டு பகுதியை பிரித்து பொடிச்சுக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை கஞ்சி மாவு ஏலக்காய் பொடி ரெடிங்க. ஆத்திர அவசரத்துக்கு இதில் ஒரு குட்டி டப்பாவில் எடுத்து வச்சுருந்தா கூட நீங்கள் ரெடியாக இதை கஞ்சி வச்சு பாலோட கூட பெரியவங்களுக்கு கொடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி காய்ச்சணும். கோல்டன், நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில். அதுதான் வந்து நெய் காய்ச்சின பதம். இந்த புது நெய்யை வந்து நம்ம இதில் விட்டு பிடிக்க போகிறோம். நைவேத்தியம் பண்ணுறதா இருந்தால் புது நெய்யிலையும் புது மாவுலையும் பண்ணிங்கனாக்க பெரியவங்க வந்து சந்தோஷமாவாங்க, அவ்வளோதான். ஓகே, ஸோ இதை வந்து போட்டுட்டு பார்க்கலாம். எவ்வளோ நெய் வேணுமோ அது மட்டும் ஊற்றிட்டு கலந்துக்காங்க. இப்போ நான் இதை வந்து ஒரு கலந்துட்டு இது குழந்தைங்களுக்கு டெய்லியே ஒன்றோ ரெண்டோ வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கலந்துட்டு பிடிக்கலாம். இந்த சுவையான சத்தான சத்துமா லட்டுவை நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையிலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு பங்கு சத்து மாவுக்கு 2 பங்கு சர்க்கரை, தேவையான அளவு ஏலக்காய் பொடி, சாய்ஸ் ஆஃப் நட்ஸு. நட்ஸை வந்து அந்த உருண்டையிலே அரைச்சி போட்டிங்கன்னா ஈவனாக சத்து எல்லாருக்கும் போய் சேரும். வளர்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஒரு கரண்டி நெய் கூட ஊற்றுனா வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க ஆடுற ஆட்டத்துக்கும் ஓடுற ஓட்டத்துக்கும் அது அப்படியே டைஜஸ்ட் ஆகிடும். நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு லட்டு இது. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ். நன்றி, வணக்கம். இந்த உருண்டையோட இது மாதிரி Mullu Thenkuzhal, சீடை, தட்டை, ஆர்டினரி தேங்குழல், மிக்சர், காராச்சேவ், அது மாதிரி காரமாக ஏதானு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும் ஸ்நாக்ஸ் டயத்துக்கு. இது ஸ்கூலுக்கும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நன்னா வந்து Mullu Thenkuzhal மாத்திரம் செவக்க எடுக்கணும், அதே கருகவும் கூடாது. இது மாதிரி நல்லா அதை பாருங்கள். அது ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. இதை இப்படி பிடிச்சிட்டு இந்த எண்ணெய் வடிகிற வரலையும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு இந்த ஜாலி கரண்டியோடையே சேர்த்து அந்த வடிதட்டில் போட்டுடணும். அப்படியே எண்ணெய் வடிஞ்சிரும். அப்புறம் எடுத்து மகேஷ்க்கு வந்து இந்த டிஷ்யூ பேப்பர் இல்லாமல் சர்வ் பண்ணால் எந்த ஐட்டமும் தொட மாட்டார். ஒரு கொஞ்சம் ஆயில் இருந்தால் கூட தொட மாட்டார் அவர். ஸோ அந்த கொஞ்சமாக இருக்கிற எக்ஸஸ் ஆயில் கூட அந்த டிஷ்யூவில் ட்ரைன் ஆகிடும். உடனே எடுத்துருங்க, இல்லை நமுத்துரும். நான் ரெடியாக டப்பா எடுத்து வச்சுருக்கேன். இந்த Mullu Thenkuzhalுக்கான ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். இதுவரையிலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மாவு இப்படி இருக்கணும். இதை பண்ணி கொடுத்த எங்கள் மாமியாருக்கு thanks. இந்த மாவோட ரெடிமேட் மிக்ஸ். Thank you. இந்த மாதிரி இந்த சத்துமா லட்டுவும் இந்த Mullu Thenkuzhal ரெண்டுமே நம்ம பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் ஐட்டம். கட்டாயம் பிள்ளைங்களுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அப்புறம் வந்து பக்கோரா, அது இது, அதுக்கப்புறம் நிறையா மஞ்சூரியன், இதுக்கு நடுவில் இது மாதிரி ஐட்டம்ஸும் இருக்குங்கிறத பழக்கப்படுத்துங்க. இதை மட்டும் பிளாஸ்டிக் டப்பாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க, ஏன்னா நமுத்துரும் எவர் சில்வரில் இருந்தால். நன்றி, வணக்கம்.